இப்ப முதலாளித்துவ ஆட்சி முறையிலும் நீதித்துறை என்பது அரசின் அடக்குமுறை கருவிகளில் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். தொழிலாளிகளுடைய நீண்ட போராட்டத்தில் தான் சில சட்டங்கள்ங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி உருவாக்கப்பட்ட சில சட்டங்கள்ல இருக்க வாய்ப்பை தொழிலாளிகளுக்கு அதில் இருக்கிற சில நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி தொழிலாளிகளுக்கு அதுல நம்ம சில முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சிகளை நாம் மேற்கொள்றோம். இப்ப நீங்க புரிந்து கொள்ள சொல்லக்கூடிய அந்த நாலஞ்சு சட்டங்களுமே அநேகமாக மோடி அரசாங்கம் நாற்பத்தி நாலு சட்டங்கள்ல இருபத்தி ஒன்பது சட்டங்களை ஒரு நான்கு தொகுப்புகளாக மாற்றி அமைத்து விட்டாங்க. பட் அதுக்கான விதிமுறைகளை தமிழக அரசு வெளியிடாதனால இது வரைக்கும் வெளியிட்டு அது பிரச்சனை முடியாம இருக்கிறதுனால அது அமுலுக்கு வரல. அந்த அது அமுலுக்கு வந்தால் மோடி அரசாங்கம் திரு சொல்லப்பட்டிருக்கிற அந்த நாலு கோடும் அமுலுக்கு வந்து விட்டால் இப்ப இருக்க இந்த பாதுகாப்புலாம் இருக்காது. அதையும் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த பின்னணியில தான் தோழர்களே நம்ம பார்க்கணும். ஒண்ணு, நம்ம குறிப்பிட்ட இந்த தொழில் தகராறு சட்டம். இந்த தொழில் தகராறு சட்டம் அதுல இந்த குறிப்பை தோழர்கள் ஒரு இருபத்தி மூணு பக்க குறிப்பு இருக்கு, தாராளமா எல்லாம் படிச்சுங்க. இந்த தொழில் தகராறு சட்டத்துல இது ஏற்கனவே பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கும் போதே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல. அச்சட்டத்தில் குறைபாடுகள் நிறைய இருந்ததுனால தான் இந்த இப்போ இருக்கிற தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது என்பதை தோழருடைய கவனத்திற்கு கொண்டு வர. இந்த சட்டம் அநேகமாக தனியார் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் எல்லாருக்கும் இந்த சட்டம் வந்து பொருந்துகிற ஒரு சட்டம் தான் இந்த தொழில் தகராறு சட்டம் என்பதை நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரேன். தோழர்களே, இந்த சட்டத்தில் தொழில் என்பதற்கெல்லாம் நிறைய ஆரம்ப காலத்தில் நிறைய பிரச்சனைகள் என்பது எழுந்தது. அதை சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப தெளிவுபடுத்தி யார் எது தொழில் என்பதை அவங்க தெளிவுபடுத்தி சொல்லிட்டாங்க. இப்போ நான் அதுக்குள்ளே போகலை. இப்போ நம்முடைய இண்டஸ்ட்ரி என்பது தொழில் தான். இது ஒரு சேவை நிறுவனம் என்ற அடிப்படையில் இது ஒரு தொழிலாக அரசு கருதுவதால் இந்த சட்டம் கருதுவ சட்டத்தில் வரையறை செய்யப்பட்டிருப்பதனால நம்முடைய நிறுவனம் தொழிற்தகராறு சட்டத்துக்கு உட்பட்ட நிறுவனம் தான் இந்த நிறுவனம் என்பதை தோழருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர்றேன். ஒன்று, தொழில் தகராறு, அது டூ கே டிஸ்பியூட் என்று நம்ம சொல்கிறோம். அதை இந்த டூ கே டிஸ்பியூட்னா என்ன, அதை சட்டத்தை என்ன வரையறை பண்ணுறாங்கன்னா, அதாவது தொழில் அதிபர் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் இடையில ஏதேனும் கருத்து, ஏதேனும் ஒரு டிஃபரன்ஸு ஏற்பட்டால் அது தொழில் தகராறு. அப்படின்னா இப்போ வந்து நம்முடைய இப்போ உதாரணமாக நிர்வாகம் ஒரு தண்டனை கொடுக்குறான், தண்டனை எதிர்த்து நாம் முறையீடு பண்ணணும், அது அதில் சேவை நிபந்தனைகளை நிர்வாகம் மீறி இருக்கான் அப்படின்னா நம்ம வந்து அதை அதை ஒட்டி தான் இந்த டூ கே டிஸ்பியூட் என்பது எழுப்பப்படுகிறது. இப்போ இந்த டூ கே டிஸ்பியூட்டை பொறுத்தளவில் இப்போ யார் எழுப்ப முடியும் தோழர்களே? இந்த டூ கே டிஸ்பியூட்டை பொறுத்தளவில் தொழிற்சங்கம் தான் டூ கே டிஸ்பியூட் எழுப்ப முடியும். ஒரு தனி தொழிலாளி நான் வந்து என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு நிவாரணம் வேணும் என்று நிவாரணம் கோரி தொழிலாளர் துறைக்கு போக முடியாது. தொழிற்சங்கம் தான் அந்த டூ கே டிஸ்பியூட்டை எழுப்புறதுக்கு முடியும். அதில் அதுக்கு அடுத்து இப்போ டூ கே டிஸ்பியூட்டை நம்ம எழுப்புகிறோம், நிர்வாகம் அதில் ஏதேனும் ஒரு அல்லது வேற ஒரு பிரச்சனைக்கு டிஸ்பியூட் எழுப்புகிறோம், அதில் ஒரு சமரசம் வருது, நிர்வாகம் சரிங்க இந்த தண்டனையை நான் குறைச்சிக்கிறேன் அல்லது இந்த தண்டனையை நான் கைவிடுறேன் அப்படின்னா நிர்வாகமும் லேபர் ஆஃபீஸருக்கு முன்பாக நிர்வாகம் தொழிற்சங்கமும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டால் அது டுவெல் த்ரீ ஒப்பந்தம் என்று மாற்றப்படும். இப்போ நீங்கள் நம்ம சம்பள ஒப்பந்தம் இருக்குது, உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய நிறையா பேசிகிட்டே இருப்போம், நம்மளும் முதல்ல போக்குவரத்து அமைச்சரும் பேசிகிட்டே இருப்போம். எல்லாம் பேசி முடித்த உடனே அந்த சடங்கை முடிக்கிறதுக்கு யார் வருவார்னா ஜேசிஎல் வருவார், ஸ்பெஷல் டிசிஎல் வருவார். வந்து அவருக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தம் என் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது, இந்த சமரச ஒப்பந்தம் ஏற்பட்டது என்றால் அது டுவெல் த்ரீ ஒப்பந்தம். ஒரு ஒரு பிரச்சனை வருது, ஒரு தொழிலாளியை வேலை நீக்கம் பண்ணிட்டான், நிர்வாகமே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, சரிங்க அவங்க அவன் ஒரு அப்பீல் கொடுக்குறான், அதை விட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க, நடத்தி நிர்வாகமே என்ன செய்யுதுன்னா சரி உனக்கு வேலையை கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவுக்கு வருது. முடிவுக்கு வந்தால் நிர்வாகமும் தொழிலாளியுமே ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். அப்படி செய்து கொள்கிற ஒப்பந்தத்துக்கு எயிட்டீன் ஒன் என்று அர்த்தம், பதினெட்டு ஒன்று. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா தொழிற்தகராறு சட்டத்தின் பதினெட்டு ஒன்றின் கீழ் செய்யப்படுகிற ஒப்பந்தம். டுவெல் த்ரீ என்றால் தொழிற்தகராறு சட்டம் பன்னெண்டு மூணின் கீழ் செய்யப்படுகிற ஒப்பந்தம். இதுதான் இந்த ஒப்பந்தம். நம்ம லேபர் ஆஃபீஸில் அந்த வழக்கை நடத்துகிறோம், டூ கே டிஸ்பியூட் நடத்திக்கிட்டு இருக்கோம். மேனேஜ்மெண்ட்டு அதில் வந்து எந்த நிவாரணம் அளிக்க முன் வரல அப்படின்னா லேபர் ஆஃபீஸர் என்ன பண்ணுவார்? ஒரு டுவெல் ஃபோர் ரிப்போர்ட் அனுப்புவார். சமரச அதிகாரி அவர் அரசாங்கத்துக்கு ஒரு டுவெல் ஃபோர் ரிப்போர்ட்டை அனுப்புவார். அப்புறம் அந்த டுவெல் ஃபோர் ரிப்போர்ட்டை வந்து அரசாங்கம் லேபர் டிபார்ட்மெண்ட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு அனுப்பணும், நீதிமன்ற விசாரணைக்கு அவங்க அனுப்பணும். அந்த நீதிமன்ற விசாரணைக்கு வந்ததுக்கு பின்னாடி நீதிமன்றத்தில் நாம் மனு தாக்கல் பண்ணி இந்தந்த அம்சங்கள்லாம் இதுக்குள்ளே இருக்குது, தண்டனை கொடுத்தது இப்படிலாம் தப்பு, விசாரணை அதிகாரியுடைய முடிவு தப்பு, விசாரணை அதிகாரி பெர்வர்ஸ் ஃபைண்டிங்ஸ் எழுதியிருக்காரு என்று நம்ம தரப்பில் விசாரணையில் குற்றச்சாட்டுலாம் நிரூபிக்கப்படலை என்று அங்கே நம்ம முறையிட்டு லேபர் லேபர் கோர்ட்டில் முறையிட்டு அந்த லேபர் கோர்ட்டு அதில் ஒரு தீர்ப்பு வழங்கினா அந்த தீர்ப்பு அடிப்படையில் நமக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். இது டூ கே டிஸ்பியூட் மூலமாக நமக்கு கிடைக்கிற நிவாரணம். அந்த அடிப்படையில் தான் தோழர்களே பண்ணணும். ஒருவேளை அரசாங்கம் வந்து நம்முடைய அந்த தண்டனைக்குரிய விஷயத்தை லேபர் கோர்ட்டுக்கு விசாரிக்கிற அனுப்பிட்டா பரவாயில்ல. அரசாங்கத்துக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதை மறுத்து உங்கள் உங்கள் தண்டனையை விசாரிக்க முடியாது, விசாரிக்க தகுந்ததில்லை அப்படின்னு சொல்லி மறுத்துட்டா, மறுத்து உத்தரவு பிறப்பிச்சா அந்த அரசாணையை எதிர்த்து நம்ம எங்கே போகணும்? மறுபரிசீலனை போடணும். மறுபடியும் ஒரு மறுபரிசீலனை விண்ணப்பம் தாக்கல் பண்ணணும். அந்த மறுபரிசீலனை விண்ணப்பத்தின் மீதும் அரசாங்கம் இல்லை இல்லை உங்கள் மறுபரிசீலனையை ஏற்க முடியாது என்று சொல்லியாச்சுன்னா நாம் மறுபடியும் உயர்நீதிமன்றத்தை நாடி இதில் இந்தந்த சட்ட அம்சங்கள் இருக்குது, அரசாங்கம் இப்படி தவறான முறையில் விசாரணைக்கு விட மறுக்கிறது, ஆகவே நாங்கள் வந்து விசாரணைக்கு விடணும் என்று கேட்டு நீதிமன்றம் அனுமதித்ததுக்கு பின்பாக நாம் மறுபடியும் அந்த தொழிலாளர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை நடத்த வேண்டிய அவசியம் வரும். இவ்வளவு இவ்வளவு டூ கே டிஸ்பியூட்டில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது என்பதை தோழர்கள் கவனத்தை கொண்டு வர.